எல்லா சிறப்பையும் நாகப்பட்டினம் மாவட்டம் நீங்களே எடுத்துட்டீங்கன்னா அப்படி உங்களை திருச்சி மாவட்டத்தை பற்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் செய்தியை விட்டு கொடுங்க. முத்தமிழர் கலைஞர் பிறந்தது இந்த மண் என்று சொன்னாலும் சட்டமன்றத்திலே புகுந்த வீடாக மாற்றி காட்டியது எங்களுடைய திருச்சி மண் என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. அதனால தானமோ என்னமோ தெரில, முத்தமிழர் கலைஞர் அவர்களே, நீ திருச்சி மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல பேராண்டி, நான் பிறந்த ஊரையும் போய் பாடுறான்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி இங்கே வழி அமைச்சு வச்சிருக்காரோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் உள்ளபடி அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு மாவட்டமாக, ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன தலைவர்களை பெற்றிருக்கின்ற இயக்கம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொல்லக்கூடிய இயக்கம், எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கம் என்று சொல்லும் பொழுது, இந்த நாகைப்பட்டினம் மாவட்டம் என்று சொல்லும்போது நாகூர் தர்காவும் இங்கே தான் இருக்குது, வேளாங்கண்ணியும் இங்கே தான் இருக்குது, சிக்கல் சண்முக சுந்தரோட இதுவும் கோயிலும் இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்முடைய இயக்கத்தினுடைய கருவறையாக இருக்கின்ற திருக்குவளையும் இங்கே தான் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு நம்முடைய இளம் தலைவராக வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைவராக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு நம்முடைய இளம் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை எழுச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற வகையிலே, அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கௌதமனுடைய ஏற்பாட்டில் ஒரு மாநாடு போலவே இன்றைக்கு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் மதிவாணன், அண்ணன் ராஜேந்திரன் உள்ளிட்ட கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர், மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்கள், பொருளாளர், ஒன்றியம், நகரம், பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய பெருந்தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட கவுன்சிலர் உள்ளிட்ட பல்வேறு நிலையிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கும், குறிப்பாக நகரமன்றத்துடைய தலைவர் நம்முடைய நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற அண்ணன் மாரிமுத்து உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது நடந்து முடிந்த இப்போ ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் நேராக வந்தோம். அந்த கல்யாணத்திலே நான் சொன்னேன், இன்னும் மூணு மூணு நாளில் நம்முடைய இயக்கத்தினுடைய வருங்காலம் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்றது. அந்த பிறந்த நாளுடைய வாழ்த்தை முதன் முதலாக அந்த நாகைப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னோம். வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பொதுமக்கள் மிக எழுச்சியான வரவேற்பு நிறுத்தி மொதல் கேக்கை அங்கேயே அவர் கட் பண்ணிட்டார். ஆக எந்த அளவிற்கு அவர் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த நாகை மாவட்டத்தை பார்க்கின்றோம். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற விவசாயிகளாக இருந்தாலும் சரி, விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும் சரி, மீனவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, துப்புரவு பணியாளர்கள் இருந்தாலும் சரி, என்னதான் நாங்கள் மேடையில் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு என்று சொன்னாலும் பல நேரத்தில் நாங்கள் பார்ப்போம், இவர் பக்கத்தில் உட்காந்துச்சு நாங்கள் சாப்பிட கூடாதா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு நாங்கள் எண்ணுவோம். ஆனால் அவர் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு யார் பக்கத்தில் உட்காந்து தெரியுமா சாப்பிட்றாரு? தூய்மை பணியாளர் இருக்கின்ற உங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாரு. விவசாயிகளோட விவசாயிகளோட உட்காந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாரு. மீனவ சமுதாய மக்களோட உட்காந்து சாப்பிட்றாரு. வீராங்கனை வீரர்களை பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாரு. நாங்களும் அதுக்கப்புறம் தான் தள்ளியே உட்காருவோம் நாங்கள். அந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவரை நம்முடைய இயக்கம் பெற்றிருக்கின்றது. இன்னும் ஐம்பது ஆண்டு காலுக்கு நம்முடைய இயக்கத்தை எவனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதற்கு சான்றாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் நம் அனைவருடைய கரவொலியின் மூலமாக வாழ்க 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 என்ற வாழ்த்துக்களோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.